I love you. எப்படி?
மதுரையிலேருந்து மேலூர் போகிற மெயின் ரோட்டில் ஒத்தக்கடை ஏரியாவில் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் மதுரை கிளை இருக்கிற இந்த பகுதியில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை பார்த்தோம். அதை நம்மளோட மதிமா யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இங்கே பாருங்கள், Harimithran second standard C IAS அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஒத்தக்கடை அப்படின்னு ஒரு மரத்தில் ஒரு போர்டு இருந்துச்சு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த ஏரியா ஃபுல்லாகவே இதே மாதிரி குழந்தைகளால் நடப்பட்ட மரம் பராமரிக்கப்பட்டு வருது. அட்வொகேட்டாக ஆசைப்படுற 8ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு குழந்தையோட மரம் இது. 4ஆம் வகுப்பு படிக்கிற போலீஸ் ஆகணும்னு நினைக்கிற லக்ஷயாவோட பராமரிப்பில் இருக்கிற இந்த மரம். இப்படி இந்த ஏரியா முழுக்கவே நிறைய மரங்கள் நடப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருது. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி அப்படின்னு மக்கள் திலகத்தோட காவிய வரிகள் ஒருவேளை இவர்களுக்கு தான் பொருந்துமோ அப்படின்னு தோணுது. டாக்டராக நினைக்கிற செகண்ட் ஸ்டாண்டர்டு சேர்ந்த தன்யாஸ்ரீயோட பராமரிப்பில் வர்ற மரம் இது. ரிவிஷா 3ஆம் வகுப்பு ஏ லாயர் ஆகணும்னு ஆசைப்படுற இந்த குழந்தையோட மரம். 8ஆம் வகுப்பு இ படிக்கிற ரம்யா தேவிங்கிற ஒரு பாப்பா தான் வந்து போலீஸ் ஆகணும் அப்படிங்கிற கனவோட இந்த மரத்தை நட்டு வச்சுருக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, இந்த ஏரியா ஃபுல்லாகவே இப்போ நம்ம வரிசையாக பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த ஏரியா ஃபுல்லாகவே நிறைய எம் ரித்திகா 7D IAS officer ஆகணும்னு சொல்லி இந்த மரத்தை நட்டு வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃப் ஆகணும்னு சொல்லி யாழினி 7B பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி ஆஸ்ட்ரோநெட் ஆகணும்னு ஆசிபா ஆசாத் 6C, Kavya teacher ஆகணும்னு சொல்லி 8A, Mahira Banu 7D doctor ஆகணும்னு சொல்லி இது 7D Sathyapriya teacher ஆகணும்னு சொல்லி, Lawyer ஆகணும்னு ஜீவிதா 7D, Riya Catherine 7B judge ஆகணும்னு சொல்லி இப்படி வரிசையாக இருக்குது. நிறைய பெண் குழந்தைகள் இதை போட்டுட்ருக்காங்க. அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் என்று மக்கள் திலகத்தின் காவிய கானத்துக்கு ஏற்ற குழந்தைகளாக இவங்க பெரிய அளவில் வரணும்னு வாழ்த்துக்களை மதிமா யூடியூப் சேனல் சார்பாக வழங்குகிறோம். இதையெல்லாம் பார்க்கும்போது பல்லாண்டு வாழ்க காவியத்தில் நமது மக்கள் திலகம் அவர்கள் ஒரு வசனம் ஒன்று வரும், உழைக்காத யாருக்கும் உணவு சாப்பிட்ற தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி. ஒருவேளை இன்றைக்கி இருக்கிற சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாடு இதெல்லாம் நம்ம மக்கள் திலகம் பார்த்துருந்தா இன்றைக்கி இருக்கிற வரிகள் படி எப்படின்னா, மரம் நடாத யாருக்குமே சுவாசிக்கிற உரிமை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாலும் சொல்லியிருக்கலாம். இதோ லாயராக துடிக்கிற ஒரு குழந்தையோட மரம், 4ஆம் வகுப்பு பி படிக்கிற இன்னொரு லாயர், 8ஆம் வகுப்பு படிக்கிற ஐஏஎஸ் ஆதிலட்சுமியோட கனவு, இப்படி பலரோட கனவு. மகாலட்சுமி டாக்டர் 7ஆம் வகுப்பு படிக்குது. இன்னொரு டாக்டர் அழகு ராகவி 7ஆம் வகுப்பு. இவர்களோட கனவுகள் மெய்ப்பட வேண்டும் என்று மக்கள் திலகத்தின் அன்பர்களான மதிமா யூடியூப் சேனல் அன்பர்கள் சார்பாகவும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். நீங்களும் இந்த குழந்தைகளோட கனவுகள் மெய்ப்பட வாழ்த்துங்கள் அன்பர்களே.
I like.